சனாதன தர்மம் குறித்து விமர்சித்ததாக தொடரப்பட்டுள்ள வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றக்கோரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விடுத்த வேண்டுகோளை உச்சநீதிமன்றம் நிராகரித்துவிட்டது. சென்னையில் திராவிடர் கழக நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சனாதன தர்மம் தடுக்கப்பட வேண்டியது அல்ல, கொரோனா போல ஒழிக்கப்பட வேண்டியது என விமர்சனம் செய்திருந்தார். இதையடுத்து பிஜேபி கட்சியினரும் இந்து மத அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் மகாராஷ்டிரா, பீகார், கர்நாடகா, ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்களில் உதயநிதி மீது வழக்கு தொடுத்துள்ளனர். இதையடுத்து பல்வேறு மாநிலங்களில் தம் மீது பதியப்பட்டுள்ள வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றக்கோரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, திபாங்கர் தத்தா அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது உதயநிதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வில்சன் பெங்களூரு நீதிமன்றத்திற்கு விசாரணைக்காக சென்றபோது உதயநிதி தாக்கப்பட்டதால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ளது, எனவே அனைத்து வழக்குகளையும் ஒன்றாக இணைத்து சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என கோரினார். அப்போது அனைத்து வழக்குகளிலும் வெவ்வேறு குற்றங்களின் அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருப்பதால் தனித்தனியாகத்தான் விசாரிக்கப்பட வேண்டும் என நீதிபதிகள் குறிப்பிட்டனர். மேலும் இந்த வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்க அனுமதிக்க முடியாது, வேறு மாநிலத்தில் உள்ள உயர்நீதிமன்றத்தில்தான் விசாரணைக்கு அனுமதிக்க முடியும் என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தனர். இருப்பினும் மனுதாரர்களின் கருத்தை அறிய அனைவருக்கும் நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை நவம்பர் 18ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். அதுவரை இது தொடர்பான வழக்குகளில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு அளித்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.